இந்த நாள் இனிய நாள். இன்று முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. இன்றைய ஆதிக்க கிரகம் சனி. வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பெருமான். சுபகிருது வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை, தேய்பிறை சதுர்தசி. அதிகாலை ஒரு மணி ஐம்பத்தி மூணு நிமிடங்கள் வரை, பின் அமாவாசை. அஸ்வினி நட்சத்திரம் இரவு எட்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, பின் பரணி நட்சத்திரம். தியாகியம் இருபத்தி ஆறு புள்ளி மூன்று எட்டு நாளிகைக்கு சித்த யோகம். இன்று அமாவாசை. திருச்செங்காட்டங்குடி ஸ்ரீ உத்ரபதீஸ்வரர் விருஷப வாகனத்தில் பவனி. வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் பவனி. ஸ்ரீ வைகுண்டம் ஸ்ரீ வைகுண்டபதி தீர்த்தவாரி. இன்று சமநோக்கு நான்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை பனிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, பத்து முப்பது மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம் உத்திர நட்சத்திரம். திதி அமாவாசை. இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு இரண்டு நாளிகை மூன்று வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம்: குட்டி விழா இலையை மஞ்சளுடன் சேர்த்து அரைத்து குளிக்கும் போது தேய்த்து குளித்தால் சொறி சிரங்கு வேர்க்கூறு ஆகியன மறையும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் நிறைவு, ரிஷபம் முயற்சி, மிதுனம் நன்மை, கடகம் ஆதாயம், சிம்மம் சிரமம், கன்னி முயற்சி, துலாம் கவலை, விருச்சகம் ஆர்வம், தனுசு போட்டி, மகரம் லாபம், கும்பம் நலம், மீனம் பொறுமை.
Audio Jungle.